வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை ஹஸ்தம், பிறகு சித்திரை. இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கும் ஆறாவது இடத்துல காலை பொழுதுல சந்திரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ராசி அதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்து செவ்வாய் கடகராசியில இருக்கிறது சிறப்பு. என்னதான் ராசி அதிபதி நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாலும் குடும்பஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு கலக்கமான நிலையும் இருக்காதுங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா தான் நடக்கும். சில விஷயங்கள் இழுபறியா இழுக்கிற மாதிரி இருந்தாலும் முடிய வேண்டிய நேரத்துல சரியா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். பெண்களுக்கு கணவரோட வருமானம் சிறப்பா இருக்குங்க. அவரோட மதிப்பும் மரியாதையும் உயரும். வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நாளா இருக்கு. மாணவர்களுக்கு எப்படி முன்னேறணுங்கிற வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிருவீங்க. எதுக்குமே பயப்படாம துணிந்து செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் உடனே முடிவு செய்ய முடியாம குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. பரபரப்பா காணப்படுவீங்க. செய்யறதையே திரும்ப திரும்ப செய்யக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்குங்க. பண பற்றாக்குறை எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லதா நடந்து பெரிய முன்னேற்றத்தை கொடுக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். தேவைக்கேற்ற பணவரவும் இன்னைக்கு இருக்கும். ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள் எல்லாம் நீங்க நினைச்சதை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. காலை பொழுதுல எதிர்பார்த்த பணவரவு அதிகமாக இருக்கும். மத்தியானத்துக்கு மேல பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கணும். சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்கலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் ஐந்தாவது இடத்துல காலை பொழுதுல சந்திரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல செவ்வாயோட நட்சத்திரத்திலையும் இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. காலை பொழுதுல பொருளாதாரத்துல திடீர் பண வரவெல்லாம் சிலருக்கு இருக்குங்க. மத்தியானத்துக்கு மேல செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்துக்காக சிலர் செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு, அல்லது உறவினர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில செலவுகள் இருக்கலாம். சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பெண்களுக்கு மனசுல இருந்த குறைகள் எல்லாம் நீங்குங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள்ல இருப்பீங்க. மாணவர்களுக்கு காலையில உற்சாகத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல கொஞ்சம் இழுபறியா இருக்கலாங்க. மனசுல ஒரு கலக்கமான நிலை இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு என்னதான் நீங்க கவனத்தோட பார்த்து பார்த்து ஒரு விஷயத்த செஞ்சாலும் எங்கேயாவது சின்ன சின்ன தவறுகள் வந்து அதனால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல கவனமா இருங்க. பிரயாணங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. பர்சனல் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தடை இல்லாம சிறப்பா முடியும். கடன்களை அடைச்சு நிம்மதி அடைவீங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நிரூபிப்பீங்க. ரொம்ப சாமர்த்தியமா நடந்துகிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. நண்பர்கள் மூலமா நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானத்துல காலையில சந்திரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல செவ்வாயோட நட்சத்திரத்திலையும் இருந்து குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்குங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். சுறுசுறுப்பான மனநிலையில இருப்பீங்க. சிலர் ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. தாயாரோட உறவு நிலையில இன்னைக்கு நல்ல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். தாயாரோட ஆரோக்கியமும் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு தாய் வழி உறவினரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எல்லா விதத்திலையும் அவங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. எந்த தடையும் இல்லாம முன்னேறுவீங்க. நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த வேலைகளை ரொம்ப அழகா செஞ்சு முடிப்பீங்க. அடுத்தவங்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க.
வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. பொது சேவையில நாட்டம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான நாளா இருக்குது. நண்பர்களோட வருகை இருக்குங்க. ரொம்ப நாளா நீங்க சந்திக்கணும்னு நினைச்சவங்கள இன்னைக்கு சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய கௌரவத்துக்கு இன்னைக்கு குறை இருக்காதுங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். எடுத்த காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிரிகள் விலகி போயிருவாங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கும் தைரியஸ்தானத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. முன்னேற்றத்துக்கு எந்த தடையும் இருக்காது. எடுத்த காரியங்கள்லயும் இன்னைக்கு எந்த தடையும் தாமதமும் இருக்காது. செய்யற வேலைய சிறப்பா செய்வீங்க. மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்கும். பெண்களுக்கு காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். சிலர் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. நண்பர்கள் உறவினர்களோட உறவு நல்லா இருக்குங்க. மாணவர்களுக்கு துணிச்சல் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் இறங்கி செய்வீங்க. எதுக்குமே தயக்கம் இருக்காதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விருந்து உபச்சாரங்கள்ல எல்லாம் கலந்துக்கிடுவீங்க. சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமான நாளா இருக்குதுங்க. வீட்டு பராமரிப்பு வேலைகளை செய்வீங்க அல்லது வண்டிகளை பழுது பார்க்கிறது இந்த மாதிரி வேலைகள்ல எல்லாம் இன்னைக்கு ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதோ ஒரு கவலையான நிலை இருக்குங்க. சிலர் வேலைக்கு கிளம்பி ரெடியான பிறகு கூட லீவு போட்டுட்டு வீட்டுல இருப்பீங்க. எதுலையுமே மனம் ஒன்றாத சூழல்ல இருப்பீங்க. உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களோட போட்டி போட்டவங்க கூட விலகி போயிடுவாங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா பலனை கொடுக்கும். பொறாமைக்காரர்கள் ஏதாவது தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. அதுல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கும் தனஸ்தானத்துல காலை பொழுதுல சந்திரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல சிம்ம ராசிக்கு யோகக்காரகனான செவ்வாயோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. காலை பொழுதுல கவலையை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கக்கூடிய மாதிரி இன்னைக்கு விஷயங்கள் நடக்குங்க. எடுத்த காரியம் அந்த அளவு சிறப்பா முடிஞ்சிரும். வியாபாரங்கள்ல இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி நல்லபடியா நடத்தும் திறமை உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில்லையும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. பெண்களுக்கு உங்களோட செயல்களுக்காக இன்னைக்கு கௌரவப்படி கௌரவிக்கப்படுற அந்த ஒரு நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அரசாங்க உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கணுங்கிற ஆர்வத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த முயற்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இன்னைக்கு இல்லாம விசாவுக்காக முயற்சி செஞ்சீங்கன்னா நல்லபடியா முடியும். மக நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு காரியத்தை முடிக்கணுங்கிற வேகம் உங்ககிட்ட இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. எதையுமே நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடாம எடுத்தமா செஞ்சு முடிச்சமான்னு முடிச்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது. ஆசைகள் நிறைவேறும். மெருநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல ஒரு குறையும் இருக்காதுங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களும் உங்களோட நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். வருமானம் சிறப்பா இருக்கும். வேலையிடத்திலையும் உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்த்துக்கிறாம சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்க வேண்டியது அவசியங்க. தொழிற்சாலைகள்ல வேலை செய்யறவங்க, மிஷின்கள்ல பட்டறைகள்ல வேலை செய்யறவங்க எல்லாம் கவனத்தோட வேலையில ஈடுபடுறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு நான்கு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. இரண்டாவது இடத்து அதிபதியவும் குரு பகவான் பார்க்கறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீருங்க. ஏதாவது ஒரு வகையில பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை நீங்க தெரிஞ்சுக்கிருவீங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்துல இருந்த கஷ்டங்கள் விலகி மனசு நிம்மதி அடையக்கூடிய நாளா இருக்குது. பெண்களால நன்மைகள் நடக்கும். பெண்களுக்கு கணவர் மூலமா யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறும். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு உடல்ல நல்ல சுறுசுறுப்பும் உற்சாகமும் இருக்குங்க. மனசுல ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். இத்தனை நாள் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய நாளா இருக்குது. உத்திர நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு வீண் அலைச்சல்கள் இருக்குங்க. பிரயாணங்கள்ல ரொம்ப கவனத்தோட ஈடுபடுறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருங்க.
வேகத்தை குறைச்சு விவேகமா வண்டி ஓட்டுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பணம் கொடுக்க வேண்டியவங்க உங்களை தேடி வந்து மத்தியானத்துக்கு மேல கொடுத்துட்டு போவாங்க. சொத்துக்களால லாபம் கிடைக்கும். சில்லறை வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு சிறப்பான நாள்னே சொல்லலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கர தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. சொந்த பந்தங்களால நன்மைகள் நடக்கும். யாரு எந்த வேலையை கொடுத்தாலும் எதுக்குமே சலிச்சுக்காம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் தனாதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்து தனக்காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பல நல்ல நண்பர்களோட தொடர்பு இன்னைக்கு கிடைக்குங்க. தொழில் வியாபாரங்கள் எல்லாம் நல்ல விதமாவே நடக்கும். பொது தொண்டுல சமூக சேவையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான செயல்களால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்லபடியா செயல்பட்டு உதவி செய்வீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்டமான நிலை விலகும். பெண்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குங்க. சொந்த பந்தங்களால இன்னைக்கு நன்மைகள் நடக்கும். நல்ல காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. மாணவர்களுக்கு பல புதிய துறைகளோட தொழில்நுட்பங்களை பத்தி இன்னைக்கு ஆராய்ச்சி படிப்புல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்குங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் சந்தோஷமான செய்திகளா இன்னைக்கு இருக்குங்க. நல்லா சுவாரஸ்யமா பேசுவீங்க. பிடிச்ச நபரை இன்னைக்கு எதிர்பாராம சந்திக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல மனிதர்களோட நட்பும் அவர்களால உதவியும் இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். வெளியிடங்கள்ல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல மதிப்பும் கௌரவமும் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க வேலைய அடுத்தவங்க பாராட்டுவாங்க. வேலையில இருந்த டென்ஷன் குறையும். தொழிலையும் நல்ல முன்னேற்றமான நிலை இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானத்துல காலை பொழுதுல சந்திரனோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ராசி அதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. குடும்பத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்குங்க. குழந்தைகள் பிறக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. இன்னைக்கு வியாபாரத்துல விருத்தி இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான வசதிகள் இன்னைக்கு ஏற்படும். தாயார் வகையில உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில்ல நல்ல முன்னேற்றமான நிலை இருக்கும். ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கைய முழுமையா அனுபவிப்பீங்க. தொழில் வியாபாரங்கள்லாம் நல்லபடியா நடந்து பெரிய வருமானத்தை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு ரொம்ப தைரியமாகவும் உற்சாகமாகவும் இன்னைக்கு இருப்பீங்க. தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. விரும்பிய விஷயங்களை விரும்பிய நேரத்துல செய்வீங்க. பிடித்த மாணவர்களை சந்திச்சு இன்னைக்கு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களோட உதவி இன்னைக்கு சிறப்பா இருக்கும். போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடி மனசுல பல வேண்டாத நினைவுகள் எல்லாம் இன்னைக்கு வேதனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு உடலை கெடுத்துக்காம நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷமா இருக்கிறது நல்லது. மனசுல சோர்வு இருக்கதாங்க செய்யும். சுறுசுறுப்பு இல்லாம சோம்பலா உணர்வீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில கலக்கத்தை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல மன நிம்மதியை கொடுக்குங்க. வீட்டுல இருந்த தொல்லைகள் நீங்கும். உறவினர்களால ஏற்பட்ட மன கஷ்டமெல்லாம் விலகும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். கல்வித்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றமான நாள்னே சொல்லலாம். நாற்கால் பிராணிகளால நன்மைகள் நடக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். பெண்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல இன்னைக்கு அதிக ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றி அடையுங்க. நினைச்ச காரியம் நினைச்சபடி நல்ல பலனை தரும். மாணவர்களுக்கு உற்றார் உறவினர் இன்னைக்கு அனுகூலமா நடந்துக்கிருவாங்க. உங்களோட வேலைகள்ல முழுமையான ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம அடுத்தவங்களை சீன்றதை தவிர்த்துட்டு அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு தலைவலிய கொடுக்கலாம். பேசுறதுல கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். வார்த்தைகள்ல கவனமா இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க திருமூலவர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச விஷயங்கள் எல்லாமே சிறப்பா முடியும். உங்களோட நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். சிலருக்கு கனவுகள் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாக்கு பலிதம் இருக்கும். செல்வ நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்குங்க. தொலைதூர பிரயாணங்கள் செய்வீங்க. ஆனா பிரயாணங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா வச்சுக்குங்க. வீண் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
மகர rasi. மகர ராசிக்கு சந்திரன் பாகியஸ்தானத்துல இருந்து ராசியை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. அரசாங்க உதவிகள் உங்களோட சின்ன முயற்சியிலேயே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆடம்பர செலவுகள் இருக்கும். யாருடைய மனசையும் இன்னைக்கு புண்படுத்த மாட்டீங்க. அன்பா பழகி நேர்மையோட நல்ல பழக்க வழக்கங்களோட செயல்படுவீங்க. எல்லா வகையிலையும் உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்த நிலை மாறும். தொழில உயர்வான நிலை இருக்கும். பெண்களுக்கு குடுக்கல் வாங்கல் விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. கடுமையா உழைச்சிங்கன்னா சிரமங்களை தவிர்க்கலாம். மாணவர்களுக்கு மனசு ரொம்ப உறுதியாகவும் தைரியமாகவும் இருக்குங்க. எந்த வேலையவும் பொறுப்போட செஞ்சு முடிப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கொஞ்சம் கவனமாவும் பொறுமையாகவும் செய்யறது நல்லதுங்க. காரியத்துல கண்ணா இருங்க. தேவையில்லாத கலகங்கள்ல ஈடுபட்டு பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. பிள்ளைகள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் விலகும். கணக்கு வழக்குகளை சரிபார்த்து பிரச்சனைகளை தீர்த்துக்கிருவீங்க. குளறுபடிகள்லாம் சரியாகி நிம்மதியை கொடுக்குங்க. குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். பணம் காசு கையில தங்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றவர்களோட அன்பும் ஆசையும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். நீங்க இறைவன் கிட்ட வேண்டிய வேண்டுதல் உங்களுக்கு இன்னைக்கு நிறைவேறும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடியும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அமைதியா இருக்கிறது நல்லது. தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுட்டு வீண் விவகாரத்தை ஏற்படுத்திக்கிறாம அமைதியா இருந்துருங்க. இப்ப எந்த பிரயாணமும் செய்யாதீங்க. புதிய முயற்சிகளையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறது அதெல்லாம் இன்னைக்கு செய்யவே செய்யாதீங்க. அடுத்தவங்ககிட்ட பேச்சுவார்த்தைகள், வியாபார ஒப்பந்தங்களை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லதுங்க. உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். பெண்களுக்கு இந்த சமயத்துல மனக்குழப்பம், கவலைகள்லாம் அதிகமாக தாங்க இருக்கும். தேவையில்லாம கோபப்பட்டு பிரச்சனைகளை உண்டாக்கிக்காதீங்க. இறைவன் மேல பாரத்தை போட்டு அன்றாட வேலைகள்ல கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையா இருக்கணுங்க. பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. சிலர் முன்னோர் வழிபாடுகள் எல்லாம் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பேச்சுல ஒரு பக்குவப்பட்ட நிலை இருக்கும். பொருளாதார பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும்.
சொந்த பந்தங்கள் உங்களுக்கு இன்னைக்கு எல்லா பிரச்சனைகள்லயும் உதவியா இருப்பாங்க. பக்கத்து வீட்டாரோட பாசம் கூட இன்னைக்கு உங்களை நெகிழ வைக்கும். பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இன்னைக்கு இருக்குங்க. பெண் குழந்தைகளோட அன்பும் ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். நல்ல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு நண்பர்களோட உதவி தக்க சமயத்துல பெரிய ஆறுதலா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. சந்திரனை குரு பார்க்கிறதுனால கற்பனா சக்தி அதிகமாக இருக்குங்க. யாரையுமே அவ்வளவு சீக்கிரத்துல நம்பிட மாட்டீங்க. எல்லாரு மேலேயும் ஒரு சந்தேக கண் இருந்துகிட்டு தாங்க இருக்கும். பண விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருப்பீங்க. தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருந்த கணவன் மனைவி உறவு நிலை இன்னைக்கு சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம், கவனமா இருங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவியா இருப்பாங்க. நண்பர்கள் கிட்ட ஈகோ பார்க்காம சகஜமா இருக்கிறது நல்லதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் இன்னைக்கு அகலும். குறிப்பிட்ட காலத்துக்கு தேவையான கையிருப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. சிறு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுல லாபம் கிடைக்கும். தங்கம் வெள்ளி விற்பனை செய்யறவங்களுக்கு வருமானம் அதிகமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான குழப்ப நிலை இருக்குங்க. வீணான பேச்சுக்கள் மன அமைதியை கெடுக்கலாம். உறவினர்களோட தொல்லைகள் இருக்கும். காரியங்கள்ல தடைகளும் தாமதங்களும் இருக்கும். பொறுமையோட செயல்படுறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பரமசிவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டி பொறாமைகள் விலகுங்க. எதிரிகள் விலகி போயிடுவாங்க. உங்களோட கருத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். உங்களை அலட்சியப்படுத்தினவங்க உங்களோட உதவியை நாடி வருவாங்க. போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.